பக்தர்களுக்காக தலை சாய்த்த மாதா மாதரசி மாதா. இந்த மாதா வீற்றிருக்கும் சிறப்பு மிகுந்த ஆலயம். இந்நகரம் போர்ச்சுகீசியனுடைய ஆளுகைக்குட்பட்டு இருந்தபோது அவர்களால் இது எழுப்பப்பட்டது. பின்பு டச்சுக்காரர்களுடைய படையெடுப்புக்கு பிறகு பின் இந்த நகரம் வந்து அவர்களுடைய ஆளுகைக்கு உட்பட்டு போனது. எங்கே அவர்களால் வந்து மாதாவுடைய சுரூபத்திற்கு ஆபத்து வந்துவிடுமோ என்று பயந்த கிறிஸ்தவர்கள் ஒரு பெட்டி செய்து சுரூபத்தை அதற்குள் வைத்தார்கள். ஆனால் அந்த பெட்டியானது சுரூபத்தை விட சிறிதாக இருந்ததால் அதற்குள் மாதாவுடைய சுரூபம் செல்ல முடியவில்லை. அதற்குள் இரவு வந்தபடியால் காலையில் வேறு பெரிய ஒரு பெட்டியை செய்யலாம் என்று எண்ணி போய்விட்டார்கள். காலையில் வந்து பார்த்தபோது அப்பெட்டிற்கு இணங்க மாதாவுடைய தலை சாய்ந்து பெட்டிக்குள் இருந்ததை பார்த்து ஆச்சரியமாக எல்லோரும் வணங்கினார்கள். இந்த அதனால தான் எல்லா மாதாவை விட இந்த மாதாவுடைய தலை ஒரு பக்கம் சாய்ந்திருப்பது தான் இதனுடைய சிறப்பு. அப்படிப்பட்ட மாதாவிற் கோயிலில் நினைத்ததை விண்ணப்பமாக எழுதி ஒரு பெட்டியில் போட்டால் அது கண்டிப்பாக நடக்கும் என்பது இப்போது இருக்கக்கூடிய மக்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. அந்த மாதாவினுடைய அருளை நாம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.